வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே டாரிஃப் ரிலேட்டடா ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதையும் வந்து நம்ம இதில பார்ப்போம். முதல்ல நம்ம இந்த டாரிஃப் பற்றி பார்த்துட்டு வந்து போகலாம். இப்ப என்ன நடந்திருக்குன்னா, ஸோ ட்ரம்ப் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கான டாரிஃப வந்து இந்தியா மேல வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை எதிர்த்து ஒரு ரெசல்யூஷன பார்த்தீங்கன்னா, டெமோக்ராட்டிக் லா மேக்கர் வந்து அ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ட்ரம்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து தவறானது. அதிகாரத்த வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. எமர்ஜென்சி டைம்ல போட வேண்டிய டாரிஃப ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, சம்மந்தமே இல்லாம இவர் இஷ்டத்துக்கு வந்து பண்ணிட்டு இருக்காருங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து வச்சிருக்காங்க. இதனால அமெரிக்க மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதே மாரி ஸோ இந்தியாவோட இருக்கக்கூடிய நல்ல ஒரு நட்புறவும் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்ட வந்து முன் வச்சிருக்காங்க இந்த டெமோக்ராட்டிக் லா மேக்கர். இதில இருக்கக்கூடிய ஒரு மூணு முக்கிய தலைகள் பார்த்தீங்கன்னா, இந்த ரெசல்யூஷன வந்து பாஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இதோட விளைவு என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இந்த டாரிஃப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாமூச்சி ஆட்டம். இதெல்லாம் ரொம்ப நாட்களுக்கு வந்து நிலைக்காது. இது டாரிஃப் போடும்போதே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்பவும் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் டாரிஃப்ல தான் நம்ம இருக்கோம். ஆனா நம்ம மார்க்கெட் எங்க இருக்கு? ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா, பீக்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ நம்ம மார்க்கெட் மட்டும் இல்ல, குளோபல் மார்க்கெட் எல்லாமே ஒரு நல்ல பீக்ல தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட்டா நம்ம மார்க்கெட்ல டெஃபினட்டா வந்து ஏற்படுத்தாது. ஸோ இப்போ எப்படி வந்து டாரிஃப போடுறாங்களோ, இன்னும் கூடிய விரைவில் இந்த டாரிஃப இவங்களே வித்ட்ரா பண்ணுவாங்க. இல்லன்னா ரொம்ப வந்து குறைப்பாங்க அப்படிங்கிறதுல ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை என்கிட்ட இருக்கு. ஸோ சைனா ஒரு பக்கம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஜஸ்ட் வந்து ஷேர் மார்க்கெட் ரிட்டர்ன மட்டும் நான் இந்த இடத்துல பேசுறதே வந்து கிடையாது. ஸோ அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா, வேற லெவல் ஒரு பெர்ஃபார்மன்ஸா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ரீசென்ட்டா டென்சென்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்தது. கேமிங்ல பத்து பில்லியன் டாலர் ரெவென்யூவ வந்து பண்ணியிருக்காங்க. இருக்கக்கூடிய கேமிங் கம்பெனிஸ் எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளி, ஸோ டென்சென்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல இடத்துல வந்து முன்னேறி இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் டென்சென்ட் மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய பல நிறுவனங்களுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதே தான் வந்து அ நம்ம நாட்டு நிறுவனங்களும் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட வந்து இருக்கு. பட் சைனாக்கு கூட நம்ம கம்பேர் டெஃபினட்டா வந்து பண்ண முடியாது. ஸோ அவங்க அமெரிக்கா கூட போட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அந்த வளர்ச்சிய படிப்படியா நம்மளும் வந்து அடைவோம் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ சைனா மார்க்கெட்டையும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமா. ஸோ இந்தியன் மார்க்கெட்டையும் தொடர்ந்து வந்து நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ என்ன நடக்குதுங்கிறது பார்ப்போம். இந்த டாரிஃப் கண்ணாமூச்சி எத்தனை நாட்களுக்கு நடக்குதுங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ Reliance retail I P O வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தான் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இது ஆல்ரெடி வந்த செய்தி. அதாவது நேத்தே பார்த்தீங்கன்னா இந்த செய்தி வந்துருச்சு. ஸோ நான் இப்போ தான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதனால் ஏதாச்சும் ஒரு பாதிப்பா அப்படின்னு கேட்டால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சொல்லப்போனால் ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த ரிலையன்ஸ் ரீட்டைலில் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கான பங்குகளை ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் ஓன் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எயிட்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் ஓன் பண்ணுறாங்க. ஸோ பேலன்ஸ் பார்க்கும்போது மற்றவங்கெல்லாம் வந்து ஓன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை ஐபிஓ மூலியமாக கொண்டு வரதுக்கான ஒரு நோக்கம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய கடனை வந்து கட் பண்ணுறதுக்காக தான். ஸோ இதை ஐபிஓவில் லிஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியிலேயே ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இருக்காங்க. ஸோ ஜியோவில் இந்த பெரிய அளவுக்கு ஸ்டேக் சேல் இருக்க போகுது. ஜியோவில் ஒரு சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் வரைக்கும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஓன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய மெட்டா, கூகுள் போன்ற நிறுவனங்கள் எக்ஸிட் ஆக போகிறதும் நம்ம வந்து ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் விற்று இதிலிருந்து ஒரு நல்ல ஒரு கணிசமான ஒரு அமௌண்ட் வந்ததுன்னா ஸோ அதுலேயே அவங்களுடைய கடனை பெருமளவுக்கு குறைப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஐபிஓ மூலியமாக வராமல் டீமர்ஜ் பண்ணி நமக்கு கொடுத்தாங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு கோடி கும்பிடு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் டெஃபினட்டாக ஐபிஓவில் வந்ததுன்னா வரும்போதே நல்ல ஒரு ஓவர் வேல்யூட் விலையில தான் வரும். ஸோ வந்ததுக்கப்புறமும் கசகசன்னு ஏறிடும். மேபி நமக்கு ஐபிஓவில் வந்து கிடைக்காம போச்சுன்னா ஸோ அதுக்கப்புறம் இந்த ரிலையன்ஸ் ரீட்டெயிலை வாங்குறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டம். வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு அவ்வளோ எளிதில் கிடைக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட இருபதாயிரம் கடை கிட்ட பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ரீட்டைல் வச்சுருக்காங்க. அருமையான ஒரு ப்ராஃபிட் க்ரோத்தை ரிலையன்ஸ் ரீட்டைல் வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதை டீமர்ஜ் பண்ணி கொடுத்தா நமக்கு ரொம்ப பெரிய ஒரு பெனிஃபிட்டாக வந்து அமையும். ஸோ ஐபிஓ வராமல் இருப்பது ரொம்ப நல்லதுங்கிறது என்னுடைய பார்வையிலேருந்து நான் பார்க்குறேன். ஆனால் வந்ததுன்னா கண்டிப்பாக இது அவங்களுக்கு கேஷை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரண்ட் கம்பெனிக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கடனை கம்மி பண்ணுவாங்க, டெட் ஃப்ரீக்கு போவாங்க, திரும்ப கடனை வாங்குவான், புது ஒரு பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணுவான். இதுதான் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட வழக்கமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் ரிலையன்ஸ் ரீட்டைலோட ஐபிஓ தள்ளி போகிறதுக்கான சில விஷயங்களாக வந்து நான் பார்த்தேன், அதை இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது மகேந்திரா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ இந்த எக்ஸ்யூவி செவன் எக்ஸ்ஓக்கான புக்கிங் ப்ரீ புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இன்னும் இந்த மகேந்திராவோட இந்த கார் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு லுக்கே வந்து நமக்கு தெரியல. திங்கக்கிழமை தான் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த காரை வந்து அன்வீல் பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து புக்கிங்கும் ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த கார் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ரொம்பவே வந்து இது தூள் கிளப்புது. ஸோ ஆர்வம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதே டைமில் இந்த எக்ஸ்யூவி செவன் எக்ஸோ லான்ச் ஆகக்கூடிய டைமில் ஸோ இன்னும் சில கார்ஸ் கியா செல்டோஸ் லான்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அதே டைம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எம்ஜியோட ஹெக்டாரும் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ கச கசன்னு பார்த்தீங்கன்னா லான்ச்சஸ் வந்து குமிஞ்சிட்ருக்கு. ஜனவரி மாதம் டெலிவரிக்கு கொடுப்பாங்க. இப்போ வரைக்கும் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கார் கிட்டே இந்த எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓ வித்துட்டு வந்துட்டுருக்கு. இப்போ செவன் எக்ஸோன்னு மாற்றிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கான ஒரு மாற்றங்கள் எக்ஸ்டீரியர் டிசைனு இந்த இதுக்கு கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க ஆர்வமாக வந்து இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மண்டே என்ன மாதிரி இந்த கார் லான்ச் ஆகுதுன்ட்டு. அடுத்தது ஸோ நம்ம நாட்டோட இவி பேட்ரி டிமாண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ளே வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆகும்னு வந்து சொல்லியிருக்காங்க. கரண்ட்டாக ஒரு பதினேழு ஜிகாவாட் கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிகாவாட்டுக்கு வந்து உயரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நம்ம நாட்டு நிறுவனங்களும் இயங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அமரராஜா எடுத்துக்கலாம், எக்ஸைட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓலாவை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவனும் பார்த்திங்கன்னா பேட்ரி செல்ஸ் வந்து உருவாக்கக்கூடிய பிளான்ட்டை வந்து வச்சுருக்கான். ஸோ சில ஃபைவ் ஜிகாவாட்டுன்னு நினைக்கிறேன் அவங்களுடைய கெப்பாசிட்டி. ஸோ அதெல்லாம் தாண்டி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்க, டாட்டாவோட அகர்டாஸ் இருக்காங்க. ஸோ அதானியும் டெஃபினட்டாக வந்து இறங்குவான். ஸோ இத்தனை கம்பெனிஸ் இருக்குது. இதெல்லாம் தாண்டி அவன் அவன் தனித்தனி நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா பேட்ரி புது இந்த புது டெக்னாலஜி பேட்டரியை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு முனைப்பை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு நல்ல கணிசமான ஒரு முன்னேற்றத்தை நம்ம எடுக்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது வெறும் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு மட்டும் வந்து போகாமல் ஸோ பேட்ரிஸ் எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டத்துக்கும் இந்த பேட்டரியை வந்து சப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு ஒரு டெவலப்மெண்ட் வந்து இந்த செக்மெண்ட்டில் நடக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட நியூ எனர்ஜி செக்மெண்ட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரி பிளான்ட் வந்து வருது. ஸோ விரைவில் வந்து ஓப்பன் ஆகும். அதனால் ஒரு கணிசமான ஒரு பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பேட்ரி ஓரியன்ட் ஸ்டாக்குனா அமரராஜா அண்ட் எக்ஸைடு. ஸோ இதெல்லாம் வந்து இன்னும் கரெக்டான மட்டும்தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வந்து பார்ப்பேன். ஸோ இப்போதைக்கு அவசரப்பட்டு போகிறதுல எந்த ஒரு ஒரு இதுவும் இல்லைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அடுத்தது ஸோ ஸ்விக்கியோட கியூஐபி பற்றியான ஒரு டேட்டா வந்திருக்கு. என்னென்னா ஸோ மூணே மூணு மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா இந்த கியூஐபியில் பெரிய அளவுக்கான பணத்தை போட்டிருக்காங்க. பத்தாயிரம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கியூஐபி மூலிமா ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. இதில் மூவாயிரத்தி எழுநூறு கோடி பார்த்தீங்கன்னா மூணே மூணு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கிட்டேருந்து வருது. ஒன்று ஐசிஐசிஐ ப்ரொடென்ஷியல் ஆயிரத்தி அறநூறு கோடி வந்து போடுறாங்க. ரெண்டாவது எஸ்பிஐ மியூச்சுவல் அது பார்க்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட பண்ணுறாங்க. அடுத்தது ஏ Aditya Birla capital mutual funds பார்க்கும்போது ஒரு அறநூறு கோடி கிட்ட வந்து போடுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்த்தியே மூணுல ஒரு பங்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா பணத்தை இந்த ஸ்விக்கியோட கியூஐபியில் போடுறாங்க. பட் டெஃபினட்டாக இவங்கெல்லாம் வந்து லாஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே வந்து கம்மி. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தெளிவாக வந்து தப்பிச்சிருவோம். பட் மாற்றுறது யாருன்னு பார்த்தா
ரீட்டைல் இன்வெஸ்டராக தான் வந்து கடைசியில் இருப்போம். அதனால் ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போவே ஸ்விக்கி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல இறக்கத்தை கொடுத்து அகைன் ஒரு ரெக்கவரை போஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. பட் இருந்தாலும் ஸோ இன்னும் வந்து இவங்க பெரிய அளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இல்லை. அதே மாதிரி ஜொமோட்டோவோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்விக்கி கிட்ட இல்லை. பட் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யாருக்கும் வந்து தெரியாது. ஒரு காலத்தில் ஜொமோட்டோக்கும் இதே மாதிரியான ஒரு கதையை தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது ஜொமோட்டோ நாற்பது ரூபாலேருந்து கிட்டத்தட்ட முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஸ்விக்கி அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸை பண்ணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். பட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு இது ஒரு ஒன்று மட்டுமே பங்கு இல்லை, பல பங்குகளை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்க ஜாலியாக வந்து ரிஸ்க் எடுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க காசும் இல்லை, அடுத்தவங்க காசுல ஜாலியாக வந்து விளையாடுறாங்க. பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ஃபெயில் ஆகுது ரொம்பவே வந்து குறைவு தான். மேக்ஸிமம் டைம் அவங்க ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுக்குறாங்களே தவிர பெரிய ஒரு நஷ்டத்தெல்லாம் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்காம இருக்காங்க. ஸோ புதுசாக வரவங்களுக்கெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பெட்டரான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுக்கு முன்னாடி கூட நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் மேபி புதுசாக வந்தால் தொடர்ந்து வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கம் போயிட்டு ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட்டை நல்லா லேர்ன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் டேரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.